சென்னை நகரின் மழை தூவும் காலை. வழக்கம்போல் டீயுடன் கதாநாயகன் ஆர்வின் தன் கதாபாத்திரங்களை எழுதிக் கொண்டிருந்தான். அவன் ஒரு எழுத்தாளர், காதல் கதைகள் எழுதுவதில் வல்லவன். ஆனால் அவன் இதுவரை உண்மையான காதலை அனுபவிக்கவில்லை. ஒரு நாள் அவன் எழுதிய புத்தகத்தின் வெளியீட்டு விழா ஒரு புத்தகக் கடையில் நடந்தது. அங்கு அவனை பாராட்ட பலரும் வந்திருந்தனர். அந்த கூட்டத்தில் அவன் கவனத்தை ஈர்த்தவள் மித்ரா. அவள் அவனுடைய புத்தகங்களை மிகவும் விருப்பத்துடன் வாசிக்கும் தீவிர வாசகி. மித்ராவின் கண்கள் ஆர்வின் மீது ஒரு மறுமொழியில்லாத ஈர்ப்பை வெளிப்படுத்தியது. அவள் அவனிடம் வந்து, நான் உங்க கதைகள் படிக்கிறேன். ஆனா வாழ்க்கையிலும் இப்படித்தான் காதல் நடக்குமா என்று கேட்டாள். ஆர்வின் சிறிது சிரித்துக்கொண்டே, நம்ம வாழ்க்கையை நாமே ஒரு அழகான கதையாக்கலாம் என்றான். அந்த நாளிலிருந்து மித்ரா ஆர்வின் வாழ்க்கையின் முக்கியமான பகுதியானாள். இருவருக்கும் பிடித்த இடம் கடற்கரை. மித்ரா ஒரு செறிவான கனவாளி, ஆர்வின் கதைகளை வாழ்வாக உணர்பவள். இருவரும் அங்கு இரவுகளிலும் மழை நேரத்திலும் ஒற்றையடியில் நடந்து கொண்டே வாழ்க்கையின் பல கனவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு நாள் மித்ரா ஆர்வினிடம் திடீரென்று கேட்டாள், நீங்க காதல் மனசார நம்புறீங்களா? ஆர்வின் சிரித்துவிட்டு, நீ எப்போதும் என் கதைகளை நம்புற மாதிரி என் காதலையும் நம்பிக்கோ என்றான். அந்த வார்த்தைகள் மித்ராவின் இதயத்துக்கு ஒரே நேரத்தில் இரு உணர்வுகளை ஏற்படுத்தின: மகிழ்ச்சியும் ஒரு நம்பிக்கையும். காதலுக்காக வாழ்ந்து காதலால் எழுதிக் கொண்டிருந்த ஆர்வின் காதல் உண்மையிலேயே அவனின் கதையாகிப் போனது. மித்ரா ஆர்வின் மீது காதலில் ஆழ்ந்து போனாள். ஆனால் அவள் உள்ளுக்குள் ஒரு பயம். வாழ்க்கையில் உண்மையான காதல் எப்போதும் இனிமையாக இருக்குமா? ஒரு நாள் ஏதாவது பிரச்சனை வந்தால் ஆர்வின் அவளிடமிருந்தே பிரிந்து விடுவாரா? அன்று மழை நேரம். கடற்கரையில் இருவரும் நின்று கொண்டிருந்தனர். ஆர்வின் மித்ராவின் கையை பிடித்து, என்ன தோழி, என்னை ஏதாவது கேட்க வேண்டுமா என்றான். மித்ரா சிறிது தயக்கத்துடன், நீங்கள் ஒரு நாளைக்கு மாறிப்போனா என்று கேட்டாள். ஆர்வின் அசந்து போய், நீ என்ன சொல்ற? காதல் வாழ்க்கையில் ஒரே மாதிரியா இருக்கும்? மாற்றம் வரலாம், ஆனா உணர்வு மாறக்கூடாது. மித்ரா கண்களில் சந்தேகம் இருந்தது. ஆர்வின் அதை கவனித்தான். அவன் அவளை பார்த்து, நான் என் கதைகளில் மாத்திரமல்ல, வாழ்க்கையிலும் காதலை உண்மையாகவே நம்புகிறேன். உன் கை இன்னைக்கு பிடிச்சேன், என்றைக்கும் பிடிக்கப் போறேன் என்று அவன் சொன்னதும் மித்ராவின் முகத்தில் ஒரு சந்தோஷம் மலர்ந்தது. அந்த உணர்வு மழைத்துளிகள் போல அவளின் இதயத்தில் விழுந்து ஒரு இனிமையான காதலின் விதையை முளைக்கச் செய்தது. இருவரும் அங்கே இருந்து புறப்பட்ட போது வாழ்க்கை ஒரு புதிய திருப்பம் கொடுக்க இருந்தது. அடுத்த பகுதி விரைவில்.